வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
மாவீரன் அலெக்சாண்டர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அலெக்சாண்டர் வந்து சின்ன பையனாக இருக்கும் பொழுது அவர் வந்து அரிஸ்டாட்டில் அவர்கிட்ட போய் குருவாய் அவரை ஏற்றுக்கிட்டு அங்கே போய் குருகுல வாசம் செய்கிறாரு. அந்த மாதிரி செஞ்சு நிறைய தத்துவங்களை எல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிறாரு. ஒரு நாள் வந்து இவருடைய குருவும் இவரும் வந்து ஒரு நாள் வந்து வெளியில் போகிறாங்க. வெளியில் போகும்போது அலெக்சாண்டர் வந்து அரிஸ்டாட்டில் அவருடைய குருவை பின்தொடர்ந்து பின்னாடி போயிட்டுருக்காரு. அது எப்போவுமே அது ஒரு ஒரு மரியாதை, குரு முன்னாடி போகணும், சிஷ்யன் பின்னாடி போகணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி இவர் வந்து அவர் பின்னாடி போயிட்டுருக்காரு. அப்போ வழியில் வந்து ஒரு பெரிய ஆறு குறுக்கிடுது. அந்த ஆறை பார்த்த உடனே அரிஸ்டாட்டில் வந்து கொஞ்சம் நின்று யோசிக்கிறாரு. இதில் வந்து நம்ம போவோமா வேண்டாமா, அந்த ஆற்றுல கடந்து போகிறதா வேண்டாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போதே மாவீரன் அலெக்சாண்டர் ஒரு ராஜா வீட்டில் பிறந்த பையன் இல்லையா, நல்ல ஒரு தைரியமான பையன். அதனால என்ன பண்ணுறாரு, விடு விடுன்னு முன்னால் போய் ஆற்றுக்குள்ளே இறங்கிடுறாரு. இறங்கிட்டு பின்னாடி திரும்பி குருவிட்ட சொல்கிறாரு, குருவே நான் முன்னால் போகிறேன், நீங்கள் என்னை பின்தொடர்ந்து பின்னால் வாங்க அப்படின்னு. சரின்னு குருவும் அவர் பின்னாடி போயிடுறாரு. ரெண்டு பேரும் போய் அடுத்த கரையை சேர்ந்துடுறாங்க. ஆனால் இது வந்து அலெக்சாண்டருக்கு சந்தோஷமாக இருக்குது, நம்ம குருவை தண்ணிக்குள்ளே இறக்கி கூட்டிகிட்டு வந்துட்டோன்னு. ஆனால் அரிஸ்டாட்டிலுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த பையன் வந்து ஒரு ராஜா வீட்டு பையங்கிறத இந்த மாதிரி நிரூபிச்சிட்டானே அப்படின்னு உடனே கோவமாக இருக்காரு. கோவமாக இருந்த உடனே அவருக்கும் புரிஞ்சிருது, ஏதோ ஆசிரியர் வந்து குரு வந்து நம்ம மேலே ஏதோ அவருக்கு ஒரு அதிருப்தி இருக்குது அப்படின்னு. உடனே அலெக்சாண்டர் கேட்குறாரு, என்ன குருவேன்னு. அரிஸ்டாட்டில் சொல்கிறாராம், நீ வந்து ராஜாவுடைய மகன் அப்படிங்கிற மமதையை இப்போ காட்டிட்டியே, எப்போவுமே வந்து குருவுக்கு பின்னாடி தான் சிஷ்யன் போகணும், ஆனால் நீ வந்து இந்த ஆற்றுல இறங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ வந்து விடுவிடுன்னு இறங்கி நடந்து என்னைய வேற உன் பின்னாடி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட, உன்னுடைய மமதை இதிலிருந்து வெளிப்படுது அப்படின்னு சொன்னாராம். அப்போ அலெக்சாண்டர் சொன்னாரா, இல்லை குருவே, என்னை தவறாக எடுத்துக்கா எடுத்துக்காதீங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து ஆழம் தெரியாமல் கா எப்போவுமே நம்ம காலை விடக்கூடாது, ஆழம் தெரியாத இந்த ஆற்றுல நீங்கள் போகலாமா வேண்டாமான்னு சிந்திக்கிறீங்க, ஆனால் நம்ம அந்த கரைக்கு போய் தான் ஆகணும், அதனால நான் வந்து என்ன பண்ணேன், நம்ம முதல்ல போவோம், ஏதாவது எங்கேயாவது ஆழமாக இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு ஆபத்து வருது அப்படின்னா அது நமக்கு நடந்துரும், அதுக்கப்புறம் நம்ம குரு வந்து அதிலிருந்து தப்பிச்சு அவர் அந்த ஆபத்து இல்லாமல் காப்பாற்றப்படுவார் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இதுக்குள்ளே இறங்கி நான் வேகமாக முன்னாடி போனேன், உங்களை பின்னாடி வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாராம். அப்போ வந்து குரு சொல்கிறாராம், இது என்ன நீ சமாதானம் சொல்கிற, குருவுக்கு பின்னாடி தான் சிஷ்யன் வரணும், இப்போ உனக்கு ஆனது என்ன, ஒரு கெடுதல் நடந்தாலும் அது எனக்கு நடந்தால் நடந்துட்டு போது, நீ இருப்பல்ல உயிரோட, நீயும் ஒரு ராஜாவுடைய மகன் தானே, அதனால என்ன நீ வந்து முன்னாடி போனது இதுக்காக இல்லை, நீ சமாதானம் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அவர் அவரை சந்தேகமாக பார்க்குறாராம். அப்போ வந்து அலெக்சாண்டர் சொல்கிறாராம், குருவே நீங்கள் நல்லா என்னை மன்னிக்கணும், நான் வந்து எதுக்கு இப்படி போனேன் அப்படின்னா, என்னுடைய குருவான நீங்கள் முதல் போனீங்கன்னா இந்த தண்ணிக்குள்ளே ஏதாவது ஒரு ஆபத்துனா நீங்கள் ஆத்தோட போயிட்டீங்கன்னா எனக்கு குரு இல்லாமல் போயிடுவார். ஆனால் நான் வந்து உங்களுக்கு முன்னாடி போனேன்னா, நான் ஆத்தோட போயிட்டேன்னா உங்களுக்கு என்னைய மாதிரி பல சிஷ்யர்கள், ஆயிரம் சிஷ்யர்கள் வருவாங்க. நீங்கள் அவங்க எல்லாரையும் அலெக்சாண்ட்ராவும் மாற்றலாம், வந்து அரிஸ்டாட்டிலாவும் மாற்றலாம். ஆனால் நீங்கள் வந்து தண்ணியோட போயிட்டீங்கன்னா நான் ஒரு அரிஸ்டாட்டிலும் இருக்க மாட்டார், ஒரு அலெக்சாண்டரும் இருக்க மாட்டாங்க, எல்லாமே இழப்பாக போயிடும். அதனால் நீங்கள் அறிவிற் சிறந்த குரு, ஞானம் பெற்ற குரு, அதனால் நீங்கள் நல்லபடியாக உயிரோட வாழணும், வாழ்ந்தால் எல்லாத்தையும் நம்ம வந்து சாதிக்கலாம். நான் வந்து சிறுவன் தான், அதனால் நான் போனாலும் பரவாயில்ல, என்னைய போல் நிறைய பையனை நீங்கள் உருவாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்புறம் குருவும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்களாம். ரெண்டு பேரும் அப்புறமா தொடர்ந்து அவங்களோட பயணத்தை மேற்கொண்டாங்களாம். இப்போ இந்த நிகழ்ச்சியிலேருந்து நம்ம இப்போ என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா ஏதோ அந்த இடத்துல இறங்க முடியலையோ அல்லது ஏற முடியலையோ வழுக்குதோ அந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து இன்னொருத்தரை போக சொல்லிட்டு அவங்க கரெக்டாக போகிறாங்களான்னு பார்த்துட்டு நம்ம பின்னாடி போகிறோம். அது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டும், அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இவர் துணிஞ்சு அலெக்சாண்டர் இப்படி பண்ணியிருக்காரு, நம்ம ஆற்றுல போயிடுவோன்னு தெரிஞ்சு கூட அவர் இறங்கி போயிருக்காரு தன்னுடைய குருவுக்காக. இப்போ நம்ம இதுலேருந்து வந்து தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்ம குருவுக்கெல்லாம் நம்ம ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடுறோம், அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்றாங்க, அதனால நம்ம ஒன்றும் குருவுக்கு பெரிய மரியாதை தர வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியமான போக்கு இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் இருக்குது. ஆனால் நம்ம குருவுக்கு உரிய மரியாதையை எப்போதும் கொடுக்கணும். அந்த குரு நம்ம விட எத்தனையோ மடங்கு பெரியவங்க, அந்த குரு குருவுக்கு நம்மளை விட எத்தனையோ மடங்கு ஞானம் இருக்குது. அதனால அவங்கள வந்து நம்ம பாதுகாக்கணும். அவங்கெல்லாம் ஒரு பொக்கிஷம். குரு குருவா குருமார்களும் ஆசிரியர்களும் நமக்கு பயிற்றுவிக்கக்கூடிய எல்லாருமே, ஒரு பள்ளியில் பாடம் பயிற்றுவிக்கக்கூடியவங்க, அல்லது ஒரு வேலைக்கு போனோம்னா அங்கே வேலையை சொல்லி கொடுக்கக்கூடியவங்க, ஒரு நடனத்துக்கு போனால் நடனத்தை சொல்லி கொடுக்கக்கூடியவங்க, பாட்டுக்கு போனால் பாட்டுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க, எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யார்கிட்ட இருந்தாவது கற்றுக்கிட்டோம்னா அவங்க நம்மளுடைய குருவாயிடுறாங்க. அந்த குரு நம்மளை விட வயதில் கம்மியாகவும் இருக்கலாம், வயதில் பெரியவராகவும் இருக்கலாம், நம்ம அவங்க பணக்காரராகவும் இருக்கலாம், ஏழையாகவும் இருக்கலாம், அவங்க வந்து ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம், நம்ம நாட்டாகவும் இருக்கலாம், வெளிநாட்டினராகவும் இருக்கலாம், அல்லது மிருகங்களாகவும் இருக்கலாம், பறவைகளாகவும் இருக்கலாம். அதுலேருந்து நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிறோம். அதனால அவங்கள வந்து நம்ம ஒரு குருவாக நினச்சி அவங்களுக்கு நம்ம தக்க மரியாதையை செலுத்தணும். குருவை நாம் நன்றாக போற்றி வாழ வைத்தோம் என்றால் அவர்களை பின்பற்றக்கூடிய சிஷ்யர்கள் தானாகவே நாம் நன்றாக வாழ்வோம்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.